ஓம் நம சிவாய.
வணக்கம். துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு நடக்கும், அதில் ஏதாவது நன்மைகள் உண்டா, பிரச்சனைகள் இருக்கா, இதுலேருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா, இதை தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்கணும். இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. இது உங்களுக்கு ஒரு பலன், நல்ல ஒரு பலம் மட்டுமில்லை, நல்ல ஒரு அனுகூலம். இந்த மாதத்தில் உங்களுடைய வருமானங்கள் எப்படி இருக்குது? பரவாயில்ல, கையில் பணம் மணி ரொட்டேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருக்கும். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு அதன் மூலமாக வருமானங்கள் இருக்குது. குறிப்பாக உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் ஓரளவுக்கு பண ரொட்டேஷன், மணி ரொட்டேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏதோ ஒரு விதத்தில் முயற்சி ஏதோ விதத்தில் நமக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதம் பார்த்திங்கன்னா எதிர்பாராத பயணம் இருக்குது. இந்த பயணம் நமக்கு நன்மையாக இருக்குமா, லாபமாக இருக்குமா, மகிழ்ச்சியாக இருக்குமா, சந்தோஷமாக இருக்குமான்னா பரவாயில்லாமல் இருக்கும். இந்த மாதத்தில் எல்லா விதமான உறவுகளாலும் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, அல்லது ஏதாவது உறவுகள் பிரிஞ்சிருந்தால் கூட மறுபடியும் அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து வருவதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் அத்தனை விதமான தகவல் தொடர்பையும் கையாள்வதற்கான மாதமாக இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனையும் நன்மை. ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. அப்படி இருந்தாலே வாழ்க்கையில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பை, சந்தர்ப்பத்தை, ப்ராஜெக்டை நீங்கள் இந்த மாதம் பண்ணுங்கள். காலங்கள் நேரங்கள் அறிஞ்சு செய்யும் பொழுது சில விஷயங்கள் நமக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அதே சமயத்தில் இந்த மாதம் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் போஸ்ட்போன் பண்ணாதீங்க. தள்ளி போடுறது அவ்வளோ தூரத்துக்கு நல்லதில்லை. எப்பயுமே சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. ஏன்னா உங்களுடைய 3ஆம் இடத்தை சனி பகவானும் பார்க்குறாரு, குருவும் பார்க்கறதுனால சரியான தூக்கம் இல்லாத காலங்கள், சரியான அலைச்சல்கள் அதிகமாக இருப்பதற்கான காலகட்டங்கள், தேவையில்லாத மனக்குழப்பங்கள், அன்வான்ட் திங்கிங் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்பட்டு விலகும். அதனால் இதிலேருந்து நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸாக வெளியே வர்றதுக்கு மைண்டை ரிலாக்ஸாக வச்சுங்க. ஏன்னா 3ஆம் இடம் நம்முடைய சோல், ஆன்மா, எண்ணம், சிந்தனை. ஸோ இதெல்லாமே ரொம்ப ரிலாக்ஸாக இருங்க.
ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மெயினாக பார்க்குறோம். ஸோ வேலையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஒரு பக்கம் உங்களுக்கு வேலை இல்லாமல் இல்லை, நல்ல ஜாப் இருக்குது, நல்ல வருமானம் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது. இன்னொரு பக்கம் வேலையை பற்றிய ஃபியரிங் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வேலை இருக்குமா போயிருமாங்கிற மாதிரியான சூழலை பார்ப்போமா, வேலையை விட்டுருமாங்கிற எண்ணங்கள். இது நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, அதாவது நீங்கள் கவர்மெண்ட் செக்டாரில் இருக்கேன், கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறேன், எனக்கு வந்து பெர்மனெண்ட் ஜாப்னா ஃபீல் பண்ணாதீங்க. ப்ரைவேட் கம்பெனியில் இருக்கிறவங்க எனக்கு நல்ல ஒரு நல்ல சேலரியில் இருக்கேன், நல்ல ஒரு ஹைக்கில் இருக்கேங்கிறவன்னு நினச்சி இது பண்ணாதீங்க. கிரகங்கள் அதாவது வேலையை அந்தந்த காலகட்டங்களை நமக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கும் லைஃப்பில். ஸோ ஒரு கிரகம் நன்மையை செய்யும் பொழுது இன்னொரு கிரகம் நமக்கு சுமாரான பலன்களை இந்த காலகட்டங்களை செய்து, அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக உங்களுடைய கரியரில் நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். பெருசாக ப்ரமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் வரல, போனஸ் வரல, அரியர்ஸ் வரல, எதையுமே பெருசாக எதிர்பார்க்காதீங்க. வேலை இருக்கா இதை மட்டும் இந்த மாதம் பாருங்கள். ஏன்னா வேலையில் உங்களுடைய கொலீக் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற சூழ்நிலை இந்த மாதம் இல்லை. சரி, கூட வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களாக நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் கோஆப்ரேட் பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய சப்போர்ட்டுமே இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான சூழ்நிலைகள் இல்லை. எதிர்பாராத விதமாக வேலையில் ஒரு லாங் லீவ் போடுவதற்கான சூழ்நிலைகள் தான் இந்த மாதம் இருக்குது. அதனால் அது விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாகவும் கவனமாகவும் இருங்க. இந்த மாதம் ரொம்ப அவசரம் அவசியம் இருந்தாலும் இல்லையே கடன் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 8ஆம் இடத்தை எப்பயுமே சனி பகவான் இனி வருங்காலங்களில் பார்ப்பார், 12ஆம் இடத்தையும் பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்படி இருந்தாலே ஒரு கடன் அடைக்கிறதுக்கு ஒரு கடன் வாங்குறது, அதன் கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்குறது, இப்படியான ஒரு காலகட்டங்கள் நமக்கு வருங்காலங்களில் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் கடன் வாங்கினீங்கனாலே 8ஆம் இடம் 12ஆம் இடம் தொடர்பு கொள்றதுனால பெரிய லெவலில் நம்ம வட்டி கட்ட வேண்டிய காலகட்டங்கள், கடன் குறையிற மாதிரி ஒரு தோற்றம், கடன் குறையாத சூழ்நிலைகள், இது அத்தனையும் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு கடன் இருந்தது அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. ஏன்னா உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். இல்லை கடனே இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஹெல்த் வைஸில் ப்ராப்ளம், உடலில் இனம் காண முடியாத நோய்கள் ஏற்பட்டு விலகும். அதுலேயும் சனி பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்கறது, ஏதாவது கிரானிக்காக தீர்க்க முடியாத நோய் இருந்தால் அதனுடைய தன்மை கூடும். அதற்காக நிறைய மெடிசன் சாப்பிட்றதுக்கான சுச்சுவேஷன் உருவாகும். இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. எப்பயுமே ஒன்றை ஞாபகத்தில் வச்சுங்க, ஒன்றை கொடுக்கக்கூடிய கிரகம் இன்னொன்னே நமக்கு எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கும். இதுதான் ஜாதகம். இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய பிஸ்னஸ்க்குரிய செவ்வாய் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த மாதம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் 9ஆம் இடத்துக்கு வர்றார். யாரெல்லாம் 2-3 பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறீங்க, 2-3 யூனிட் வச்சுருக்கீங்க அல்லது எக்ஸ்போர்ட் பண்ணுறேன் இம்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இருக்குது. பிஸ்னஸில் நீங்கள் ஓரளவுக்கு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது கூட்டு சேர்ந்து பார்ட்னர்ஷிப்போடு பண்ணிங்கன்னா நீங்களும் லாபத்தை சம்பாதிப்பீங்க, பார்ட்னரும் லாபத்தை அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கை இந்த மாதம் பரவாயில்லாமல் இருக்குது.
யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ இந்த மாதம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஹையர் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் 6ஆம் தேதிக்கு அப்புறம் ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குது. குறிப்பாக ஹையர் ஸ்டடிக்காக, ஹையர் எஜுகேஷனுக்காக யாரெல்லாம் நீங்கள் வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். யாரெல்லாம் அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களுடைய தொடர்பு உங்களுக்கு லைஃப்பில் கிடைக்கும். ஆல்ரெடி இருக்காங்கன்னா அவர்களால் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் உங்களுக்கு அக்கா அண்ணே இருக்காங்க அப்படின்னா அவர்களாலும் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா எதிர்பாராத நீண்ட தூரம், முதலே நான் சொன்னேன், நீண்ட தூர ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள், பயணங்கள் இது அத்தனையுமே உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நல்லா இருக்குது. யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் இது வரைக்கும் எனக்கு பாஸ்போர்ட் வரல, வீசா வரலைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் வருவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் யாரெல்லாம் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கொஞ்சம் அடக்கி வாசிங்க. ஒரு பக்கம் ஷேர்ஸில் லாபம், இன்னொரு பக்கம் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. ஏன்னா நம் கண்முடைய பணம் பொருள் லாக்காகிற மாதிரியான சூழ்நிலைகள், பெரும்பாலும் விட்டதை பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வேண்டாம். நீங்கள் ரேஸ்லையாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், இன்ட்ரா ட்ரேடிங்காக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே கொஞ்சம் நிதானமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போங்க. அது இந்த மாதம் உங்களுக்கு நல்லது. ஸோ இந்த மாதத்தில் என்ன, உங்களுடைய 5ஆம் இடத்துல ராகு. ராகு அப்படின்னாலே நான் பொதுவாகவே கேம்பிளிங்குன்னு அர்த்தம். நம்மளை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஸ்பெக்குலேஷன் எல்லாமே கேம்பிளிங் தான். ஸோ அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அந்த ராகு 5லிருந்து உங்களுடைய 9ஆம் இடத்தோட தொடர்பு கொள்வது நம் கண் முன்னாடியே பணம் பொருள் லாக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்த சேல்ஸ் இருக்குது, நல்ல லாபம் இந்த மாதம் இருக்குது. ஒருவேளை நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்கன்னா இந்த மாதம் ஓரளவுக்கு மகசூல் அல்லது லாபம் உங்களுக்கு உண்டு. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதத்தில் பரவாயில்லை. நீங்கள் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்குது, வருமானங்கள் உங்களுக்கு சுமார், பட் பாப்புலாரிட்டி பப்ளிசிட்டி இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்கும், நல்ல ஒரு ரெக்கக்னைஸ் உங்களுக்கு இருக்கும், நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் பாலிடிக்ஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடும். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் எங்கெல்லாம் பெண் தெய்வம் இருக்குது அந்த வழிபாடு கூட்டுங்க. குறிப்பாக அம்பாளுடைய வழிபாடு கூட்டுங்க. மகாலட்சுமியை தரிசனம் பண்ணுங்கள். துர்க்கையை காளியை தரிசனம் பண்ணுங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் வேலையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியம் நன்கு அமைய பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை நல்லா கும்பிடுங்க. பைரவரை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை நல்லா மாற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம். வணக்கம். விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும், இதுதான் நம்ம மெயினாக பார்க்குறோம். இந்த மாதத்தில் ஏதாவது நமக்கு நன்மைகள் உண்டா, கிரகங்களால் நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, அதுலேருந்து நம்ம எப்படி தெய்வ அனுகூலத்தால் வெளி வருவது, இதைத்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த மாதம் ஃபஸ்ட்டு உங்களுடைய ராசி நாதன் அவர் பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் கோச்சாரத்தில் இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். 6ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் 10ஆம் இடத்துக்கு வர்றார். ஒரு பக்கம் 9 அப்படின்னாலே தெய்வ அனுகூலம்னு அர்த்தம். இன்னொரு பக்கம் அவர் 10ஆம் இடத்துக்கு வர்றது உங்களை பொறுத்த வரைக்கும் அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு கூடும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் 6ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சூரியன், புதன், குரு அத்தனை கிரகங்களும் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்காங்க. ஆக ஒரு பக்கம் தெய்வ அனுகூலம், இன்னொரு பக்கம் பிரச்சனைகள். 8 அப்படின்னாலே தேவையற்ற பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள், நித்த நித்தம் போராட்டங்கள், மனக்குழப்பம். ஸோ ரெண்டுமே இந்த மாதம் உங்களுக்கு கலந்து இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி பார்க்குற போது முதல்ல இந்த மாதம் உங்களுக்கான பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குது? வருமானங்கள் நிறைய இருக்குது, பட் அதற்கு தகுந்த செலவுகளும் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா 8ல் கோச்சார கிரகங்கள் இருக்கிறது, தேவையற்ற செலவினங்கள் இதுவும் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் பேச்சு தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ கொஞ்சம் அடக்கி வாசிங்க. ஒரு பக்கம் வருமானம், இன்னொரு பக்கம் பேச்சே பிரச்சனையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரெண்டுமே இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களோட முயற்சிகள் ஏதாவது சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா பரவாயில்லாமல் இருக்குது. ஸோ இந்த மாதம் உறவுகளால் நன்மை, உறவுகளால் பிரச்சனை ரெண்டுமே இருக்குது. இந்த மாதம் எதிர்பாராத பயணம் இருக்குது. அந்த பயணம் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய 5ஆம் இடத்துல சனி இருக்கார். அப்படி இருக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு உண்டு. ஆல்ரெடி நான் அஃபயரில் இருக்கேங்கிறவங்களுக்கு உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகி அது மேரேஜில் முடியும். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நமக்கு யாரெல்லாம் அஃபயர்லேருந்து செப்பரேஷனில் இருக்கீங்களோ நீங்கள் மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருந்துகிட்ருக்கு. நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு ஏற்படும். இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய 4ஆம் இடத்துல ராகு குருவுடைய இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்துங்க.
குறிப்பாக உங்களுடைய கல்வி, எஜுகேஷன், அதுலேயும் குறிப்பாக அண்டர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் ரெண்டுலேயுமே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஏதாவது ஃபர்தராக கோர்ஸ் படிக்கிறதா இருந்தால் நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை நீங்களே உருவாக்குங்க. அது மட்டும் இல்லை, பெரிய லெவலில் இந்த மாதம் ப்ரொடக்ஷன் சைடில் நான் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு, உங்களுக்கு ப்ரொடக்ஷன் இருக்குது, அதுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, பட் லாபம் கைக்கு வருமானா இந்த மாதம் அதற்கான வாய்ப்பு குறைவு. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கீங்களோ உங்களுக்குமே அதுக்கான லாபம் கையில் குறைவாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையுமே நல்ல கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், ட்ரேடிங் பண்ணுறேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன், எல்லாமே லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம், எல்லாமே லாபகரமாக இந்த மாதம் இல்லை. ஏன்னா நான் முதல்லே சொல்லிட்டேன், ஒரு பக்கம் உங்களுக்கு உங்களுடைய விட்டதை பிடிக்கணுங்கிற ஒரு எண்ணம், ஆசை இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி கிரக நிலைகள் நமக்கு ஃபேவரபுளாக இருக்கான்னா இந்த மாதம் இல்லை. எல்லா விதமான யூக வணிகங்களுமே கவனமாக இருங்க. நீங்கள் ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டு வாங்குறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே பொறுமை, நிதானம். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் யாரெல்லாம் ரொம்ப நாளாக கிட்ஸு குழந்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ அல்லது குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகலையோ, இந்த மாதமும் வெயிட் பண்ணுங்க. ஒரு பக்கம் குழந்தைகளால் பிரச்சனை, தேவையற்ற மன வருத்தங்கள், குழந்தைகள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள், இதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் எதுதான் எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குற போது, உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் நீங்கள் வேலையில் இருக்கீங்க, சர்வீஸில் இருக்கீங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. ஸோ நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்குது. ஒருவேளை நீங்கள் ப்ரைவேட் செக்டரில் இருக்கீங்க, நல்ல ஒரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு எம்என்சியில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுடைய கரியரில், ப்ரொஃபஷனலில், ஜாபில் என்னெல்லாம் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனைக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. வேலையில் எனக்கு ப்ரொமோஷன் இது வரைக்கும் வரல, லேட்டாக இருக்குது, டிலே ஆகிட்டுருக்குங்கிறவங்களுக்கு இந்த மாதம் வருவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. வேலையில் ப்ரொமோஷன் மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் இன்க்ரிமெண்ட் வரல, போனஸோ அரியர்ஸோ இன்சென்டிவோ எனி மானிட்டரி பெனிஃபிட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, வேலையில் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் என்னுடைய சுப்பீரியர் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சுப்பீரியர் கோஆப்ரேட் பண்ணுவாங்க. உங்களுடைய கொலீக்ஸும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இது எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஏதாவது லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கடன் கேட்டிருக்கேன், கடன் வாங்கினா கண்டிப்பாக உங்களுக்கு கடன் வாங்குவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த கடன் வாங்கி தான் நீங்கள் சொந்தமாக இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள்லாம் இந்த மாதம் நிறையவே இருக்குது.
இந்த மாதம் நான் பெரிய லெவலில் காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுனா சக்ஸஸ் பண்ணால் பாஸ் பண்ணுவீங்க. ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு இருக்குது. பெரிய லெவலில் எனக்கு வழக்கு இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது, டிஸ்பியூட் இருக்குங்கிறவங்களுக்கு நீங்கள் வழக்குகள்லேருந்து விடுபடுவதற்கு, வழக்குகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் எதையெல்லாம் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. குறிப்பாக நல்ல வேலையாட்கள், அதுலேயும் ஆண் வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு அமைவார்கள். இது அத்தனையுமே உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயந்தான். ஸோ இந்த மாதத்தில் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிற உங்களுடைய உடல் ஆரோக்கியம். ஏன்னா உங்களுடைய 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்தோட 10ஆம் இடத்தோட ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு கொண்டுகிட்டே இருக்குது. அப்படி இருந்தாலே ஹெல்த் கண்டிஷனில் கவனம். இந்த மாதம் உங்களுடைய மன வாழ்க்கை சுமாராக தான் இருக்குது. யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் ஆல்ரெடி மேரிடாக இருந்தால் கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இருக்குது. அதன் காரணமாக பிரிவினை, பிரச்சனை, போராட்டம் இது இருந்துக்கிட்டே இருக்குது. ரெண்டு பேரில் யாராவது ஓரளவுக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள் இதுவும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். யாரெல்லாம் நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ பெருசாக லாபம் வர்ற மாதிரி தோற்றம், லாபம் குறைவாக இருக்குது. பிஸ்னஸ் மட்டுமல்ல, உங்களுடைய life partner, business partner both are side ரெண்டுமே உங்களுக்கு சுமாராக இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணால் அதுவும் இந்த மாதத்தில் சுமாராகவே இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். உங்களுடைய நட்பு வட்டாரத்தால் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. இதெல்லாமே இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க. அவர்களாலும் உங்களுக்கு மன வருத்தங்கள், பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் யாருக்கும் தேவையில்லாமல் கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் அரசியல் இருக்கீங்கன்னா ரொம்ப கவனமாக அலர்ட்டாக இருங்க. இல்லைன்னா அரசியல் வாழ்க்கையில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம் இது எத்தனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. வெளியூரில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேன், வெளிமாநிலத்தில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களெல்லாம் ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டங்கள் இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் இறை அருளை பெரிய லெவலில் கூட்டுங்க. குறிப்பாக உங்களுடைய குலதெய்வம் எதுவோ நல்லா வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நல்லா தரிசனம் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மதேவருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் இந்த மாதத்தில் சிவ தரிசனம், சிவ பூஜைகள், வழிபாடுகள், ஆராதனைகள் நிறையா பண்ணுங்கள். வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம். வணக்கம். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும், என்ன மாதிரியான கெடுபலன்கள் இருக்குது, அதிலிருந்து மீள்வதற்கான இறை வழிபாடு என்ன, இதை தான் இப்போ பார்க்க போகிறோம்.
உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் உங்கள் ராசியே பார்த்துக்கிட்டே இருக்கார். இது உங்களுக்கு மிகப்பெரிய தெய்வ அனுகூலம். ஏன்னா குரு அப்படின்னாலே தெய்வம். நீங்கள் தனுசு ராசியில் பிறந்தவங்க, இயற்கையிலே குரு பகவானுடைய அனுகூலத்தில் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அந்த குரு பகவான் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மைகள் செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, லேட்டாகிட்டுருக்கு, எப்போ நடக்கலாம் தெரியல, எப்படி நடக்கும்னு புரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்களோ, இந்த மாதம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு திருமணத்திற்கான வாய்ப்பு சந்தர்ப்பம் நிறைய இருக்குது. அல்லது திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் தொழில் பண்ணுறேன், குறிப்பாக நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு இந்த மாதம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய பிஸ்னஸ் பெரிய லெவலில் உங்களுக்கு கை கொடுப்பதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்குது. யாரெல்லாம் ஒன்றுக்கும் மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் பண்ணுறீங்க, ஒன்றுக்கும் மேற்பட்ட இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு இந்த மாதம் பரவாயில்ல. குறிப்பாக பெரிய லெவலில் நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ஓரளவுக்கு தொழிலில் முன்னேற்றம், வருமானம், லாபம், சம்பாத்தியம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய வருமானங்கள் எப்படி இருக்குது? பரவாயில்ல, ஏதோ ஒரு வருமானங்கள் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த மாதத்தில் உங்களோட முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களோட முயற்சி ஸ்தானத்தில் ராகு குரு பகவானும் பார்க்குறாங்க. ஸோ நம்ம rasi palan பார்க்குறதே கிரகத்தினுடைய தன்மையை அறிஞ்சு சாதகமாக இருக்குமா, இந்த மாதம் பாதகமாக இருக்குமான்னு. அப்படி பார்க்குற போது உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் ராகு குருவுடைய தொடர்பு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதுலேயும் நீங்கள் அகேன் அண்ட் அகேன் ட்ரை பண்ணுங்கள், நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற பிளானை நீங்கள் இப்போ பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் பிளான் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. ஆக திரும்ப திரும்ப நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் பெரிய லெவலில் இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடையும். யாரையெல்லாம் நீங்கள் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவங்களாக இருப்பாங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மற்றவங்க சொல்கிறத நீங்கள் கொஞ்சம் கவனமாக கேளுங்க, மற்றவங்களோட அட்வைஸை நீங்கள் கேளுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் முன்னேற்றம் இருக்குது. உறவுகளால் நன்மை, உறவுகளால் நற்பலன்கள், உறவுகளால் மகிழ்ச்சி இது இருக்குது. பிரிஞ்சு போன அத்தனை உறவுகளும் ஏதோ ஒரு விதத்தில் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. இந்த மாதம் எதிர்பாராத ஒரு பயணம் இருக்குது. அந்த பயணத்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றம் இருக்குது. இந்த மாதம் உங்களை நிறைய அப்டேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. குறிப்பாக நீங்கள் பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ ஜூம்லேயோ நிறைய படிக்க வேண்டிய காலம் அல்லது கோர்ஸ் ஜாயின் பண்ணக்கூடிய காலகட்டங்கள். குறிப்பாக தேடுதல் என்பது பெரிய லெவலில் இந்த மாதம் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது.
இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரெல்லாம் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ வீடு மாற்றங்கள் இருக்குது, உங்களுக்கு இடமாற்றங்கள் இருக்குது. நீங்கள் ஊர் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஊர் மாற்றங்கள் இருக்குது. லைஃப்பில் நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பம் இந்த மாதம் இருக்குது. அது மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்கலை, என்னுடைய சொத்துக்கள் நல்வழிக்கு போகாமல் இருக்குது, எப்போ விற்கும் தெரியல, எப்படி விற்கும் தெரியல, அதனால் எனக்கு லாபம் இருக்குமான்னா அத்தனை பேருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் இருக்குது. இதெல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதம் உங்களுடைய 4ஆம் இடத்துல சனி இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. குறிப்பாக உங்களுடைய அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷன்லையுமே இந்த மாதம் ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். ஏதாவது ஒரு ஜாப் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை கண்டிப்பாக இருக்குது. குறிப்பாக நீங்கள் உடல் உழைப்பு சார்ந்த வேலை உங்களுக்கு நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய 10ஆம் இடத்தையும் பார்க்குறார். இந்த 6ம் 10ம் ரெண்டுமே உங்களுடைய வேலை, உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர், நீங்கள் எதில் ஒர்க் பண்ணாலும் சரி, நீங்கள் பெரிய லெவலில் ஒரு கம்பெனியில் எம்என்சியில் ஒர்க் பண்ணாலும் சரி, இல்லை கவர்மெண்ட் ஜாபில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி, எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணாலும் சரி, உங்களுடைய வேலைவாய்ப்புகள் இந்த மாதம் பரவாயில்ல. பட் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். உங்களுடைய வேலையில் எஃபர்ட் எடுத்து பண்ணி தான் ஆகணும். பட் அதே சமயத்தில் யாரெல்லாம் வேலையில் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறைய உண்டு. ப்ரொமோஷன் மட்டுமில்லை, ஏதாவது இன்க்ரிமெண்ட்டோ போனஸோ அரியர்ஸோ எதிர்பார்த்தீங்கன்னா அது அத்தனையும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் அதுக்கு நீங்கள் பெரிய லெவலில் வேலை கொடுக்கணும். சனினாலே அதிக உழைப்புன்னு அர்த்தம். ஆக எவ்வளோவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க உங்களுடைய ப்ரொஃபஷனில். உங்களுடைய ப்ரொஃபஷனில் உங்களுடைய சுப்பீரியர் இந்த மாதம் பெருசாக கோஆப்ரேட் பண்ணுவாங்க. கொலீக்ஸுமே ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்களும் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு தேவையில்லாமல் கடன் வாங்குறதை அவாய்ட் பண்ணுங்கள். பட் தேவையில்லாத கடன் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. சனி பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்தை வேற பார்த்துட்டு இருக்கிறாரு. நோயுடைய தன்மை உங்களுக்கு கூடுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யாருக்கெல்லாம் க்ரானிக்காக நோய் இருக்கோ, ஸோ மருந்து மாத்திரையினுடைய தன்மை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு, அதை சாப்பிட்றதுக்கான சூழ்நிலைகள் அதிகமாக இருக்கும். இந்த மாதம் உங்களுடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி திரும்பவும் சொல்கிறதுக்கு காரணம் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ இம்யூனிட்டியை பெரிய லெவலில் அதிகப்படுத்துங்க. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலையாட்களை மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா நல்ல வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம். குறிப்பாக உங்களுடைய பெண் வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுனீங்கன்னா இந்த மாதம் ரிசல்ட்டு வந்தால் பாஸ் பண்ணுறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அதெல்லாம் பொறுமை நிதானமாக இருங்க. ஏதாவது நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அதுவும் அதே சமயத்தில் வருமானங்கள் நார்மலாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் வந்து ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்களோ உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க பண்ணுங்கள். ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ண நினைக்கிறவங்க இந்த மாதம் உங்களுடைய profession change of profession, change of company and change of places இது அத்தனைக்குமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய செய்திகள் அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பண்ணுங்க, உங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரிய லெவலில் நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு இந்த மாதம் பரவாயில்ல. ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு மூத்த சகோதரி இருந்தாலும் அவர்களாலும் உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு ஏற்றத்தை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு நீண்ட தூர ஜேர்னி போகிறதுக்கான, பயணம் போவதற்கான வாய்ப்புகள், அந்த பயணத்தால் உங்களுக்கு பெரிய லெவலில் ஏற்றம், முன்னேற்றம் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், குடும்பத்தில் ரொம்ப நாளாக நல்லது நடக்காமல் இருந்தால் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம். ஸோ உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பில் இந்த மாதம் புதன் 6ஆம் தேதிக்கு அப்புறம் ஓரளவுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் நிறையவே உண்டு. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் துர்க்கையும் காளி வழிபாடு பண்ணுங்கள். எங்கெல்லாம் பைரவர் இருக்காரோ பைரவருடைய வழிபாடு தரிசனம் ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய கருடல் வர நல்லா கும்பிடுங்க. நரசிம்மரை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.